இன்னும் 10 நாட்களில் சாலைகள் போட வேண்டும் அதிகாரிகளை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன். தேனியில் மந்தகதியில் நடைபெற்று வந்த மேம்பால பணிகளை ஆய்வு செய்த பின் ஓராண்டுக்கு பால பணிகளை முடிவு பெறும் என தங்க தமிழ்ச்செல்வன் பேட்டி.
தேதினா 23க்குள்ள முடிச்சு ரைட்டா? ரோடு போட்டுறீங்களா?
ஆமா, எத்தனாம் தேதி மேடம் பிளான்
ஏன் இவ்வளவு டிலே பண்ணீங்க நீங்க? இப்ப டெய்லி அதாவது உங்களுக்கு கிராஸ் பண்றதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் குறைஞ்சது ஆகுது. எவ்வளவு நியூசன்ஸ் பாருங்க. இதையே நீங்க வந்து ஆரம்பத்திலே நீங்க சொல்லி அதிகாரிகள் போடுறதுக்கு நீங்க ஒத்துக்கல.
இவர் தான் கான்ட்ராக்ட் சார்.
ஏங்க நீங்க இது பண்ணல? நீங்க ஆரம்பத்திலே இந்த ரோடை போட்டு தான் நீங்க பாலத்தை கட்டணும். ஏன் செய்யல?
இல்லை,
ஏன் பண்ணலன்ற? இது வரைக்கும் ஏன் பண்ணலன்ற? எவ்வளவு நியூசன்ஸ் பாருங்க, எவ்வளவு நியூசன்ஸ் இப்ப டெய்லி. இந்த ரோடையும் அதே மாதிரி திறந்து விடுங்க, போட்டு முடிச்சிருங்க. அப்புறம் பாலத்தை கட்டட்டும்னு சொன்னபோது எஸ்சி டிஇ எல்லாம் வந்திருக்காங்க என்ஹெச்ல இருந்து. பண்ணி இது பண்ணும்போது ஒரு 10 டேஸ்ல நாங்கள் ரோடை போட்டு தர்றேன்னு இருக்காங்க. பங்களாமேட்லேருந்து அந்த பெட்ரோல் பங்கு வரைக்கும். ரைட்டா? இது வரைக்கும் கஷ்டப்பட்டது உண்மை. இனிமேல் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் அதிகாரிகளை வர சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமா இந்த என்ஹெச் ரோடை புதுசாக போட்டு முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்றைக்கு இந்த ஆய்வு தொடங்கும்.
சார், இப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்கு. இது ரெண்டு பக்கமும் அமைச்சாங்கன்னா கொஞ்சம் போட்டு.
இந்த ரெண்டு பக்கமுமே போட்டு ரோடை கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. பால வேலை அதுக்கு பிறகு நடக்கும். ரைட். முழுமையாக நிறைய பேர் இன்னும் ஒரு 10 நாள் டைம் கேட்டிருக்காங்க. ரைட்டா? கான்ட்ராக்டுக்காரர் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணி 10 நாள்ல முடிச்சு தரேன் பார்ப்போம்.
மொத்தம் 54 பில்லரு, 24 பில்லர் தான் போட்டிருக்காங்க. இன்னும் 27 பில்லர் எப்போ போடுவாங்க?
ரைட்டா?
ஓகே.
மொத்த பில்லர்ல இப்போ ஒரு பாதி சதவீதம் தான் இப்போதைக்கு போட்டு முடிச்சிருக்கு. இன்னும் போடுறதுக்கு வந்து எவ்வளோ நாட்கள் ஆகும்ன்றதை கேட்டு சொல்லுங்க.
இன்னும் ஒரு வருஷம் ஆகுன்றாங்க. ஒரு வருஷத்து வரைக்கும் ரோடு போடாமல் இருந்தால் தாங்காது. டிராஃபிக் ஓவரான டிராஃபிக் தேனிக்குள்ள.
தூசி வரதானே?
ஆயினால புதுசாக தூசி வேற, நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, பப்ளிக்கு நிறைய இடையூறு இருக்கு.
தூசி, ஆமாம், தூசி.
ஆகினால 10 நாளையில ரெண்டு சைடு ரோடை போட்டு முடிச்சுக்கிட்டு பாலத்தை கட்டுறதுக்கு உண்டான வேலையை பார்க்கட்டும்.
மெயினாக வந்து பாதிக்கப்படுறது நம்ம அரசு மருத்துவமனைக்கு போகிற ஆம்புலன்ஸுகள். அதில் வந்து.
அது மட்டும் இல்லை, பப்ளிக் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. அது பாதிக்கக்கூடாதுன்னு தான் அதிகாரிகளை வர வச்சு 10 நாளில் ரோடை போடுறதுக்கு உண்டான வேலையை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். 10 நாளில் முடிஞ்சிடும். சந்தோஷமான செய்தியாக நான் சொல்கிறேன். நான் சந்தோஷம்.
ஓகேண்ணே, ஓகே, நன்றி.
அடுத்து பார்த்துக்கிறோம்.